Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது வரக்கூடிய ஜனவரி மாதம் 10ஆம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 26ஆம் நாள். கிழமை வந்து ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை. ஸோ 2025 பிறந்து வரக்கூடிய முதல் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு. அதாவது 2025உடைய முதல் வெள்ளிக்கிழமை இப்போ 3ஆம் தேதி வருது, அதுக்கப்புறம் 10ஆம் தேதி வருது. இந்த 10ஆம் தேதி வரக்கூடிய ரெண்டாவது வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டுடைய மிக ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்ன ஸ்பெஷல் நாள் அப்படிங்கிறது நீங்கள் காலாண்டரில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கும், இல்லை இமேஜில் பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், இல்லை தம்ப்நெயிலில் பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, ஏகாதேசியானது வருது. வரக்கூடிய ஏகாதேசி சாதாரண ஏகாதேசி கிடையாது, வைகுண்ட ஏகாதேசி. வைகுண்ட ஏகாதேசி வரக்கூடிய இந்த நாளில் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான சில பொருட்களானது இருக்குது. எப்படி புத்தாண்டு பிறக்கிற அன்னைக்கு சில பொருட்கள் வாங்கி நல்லது நாம் பெற முடியுமோ, அதுபோல் வைகுண்ட ஏகாதசிக்கு சில பொருட்களை வாங்கினா பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைத்து செல்வ செழிப்பு நமக்கு இருக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ செல்வ செழிப்பு இருக்கிறதுக்கு என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஏகாதசி வருவதற்கு இன்னும் எக்ஸாக்டாக 9 நாட்கள் இருக்குது. ஸோ 9 நாட்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு தாள்களை வந்து ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த தாள்களை எல்லாருமே தெரிஞ்சு ஞாபகம் வைத்து பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கி பயன்பெறணும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கி பயன்பெறட்டும். சரி வாங்க, அப்படி என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஏகாதசியை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. மற்ற மாதங்கள்லேயும் ஏகாதசி வரும், ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படும். இந்த ஒரு ஏகாதசி அன்னைக்கு மட்டும் அனைத்து பெருமாள் கோவில்லையும் சொர்க்கவாசல் என்ற ஒரு வாசலானது திறக்கப்படும். அந்த வாசல் திறந்து அந்த வாசல்ல இருந்து பெருமாள் வந்து காட்சி தருவார். அதை பார்க்கும்போது இறந்தவர்கள்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்களாம். அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் நடக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே வெகு சிறப்பாக நடக்கும். எப்படி சிவன் கோவிலில் பிரதோஷம், அப்புறம் இந்த முக்கியமான சிவராத்திரிலாம் பயங்கரமாக நடக்குமோ, அதே போல் வைகுண்ட ஏகாதசி ஒவ்வொரு பெருமாள் கோவில்லையும் ரொம்ப பயங்கரமாக நடக்கும். அதுவும் ஸ்ரீரங்கத்தெல்லாம் சொல்லவே வேண்டாம், பயங்கரமான கூட்டம் இருக்கும். திருப்பதியிலையும் வைகுண்ட ஏகாதசி நடக்கும். பெருமாள் இருக்கக்கூடிய எல்லா கோவில்லையுமே வைகுண்ட ஏகாதசி நடக்கும். சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியே பெருமாள் வந்ததுக்கு பின்னாடி நாம் அதன் வழியே வரும்போது அதை விட நமக்கு வேற எந்த ஒரு புண்ணியமும் தேவையில்லை. இதுதான் வைகுண்ட ஏகாதசியுடைய பயங்கரமான சிறப்பு. ஸோ வைகுண்ட ஏகாதசியுடைய இந்த சிறப்பு மட்டும் இல்லாமல் இந்த நாளில் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு பெரிய அளவில் வந்து மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அந்த மாற்றம் வந்து நாம் எப்படியெல்லாம் வந்து பெறணும்னா இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசியில் இந்த பொருட்களை வாங்கி வைக்கிறதன் மூலிமா நாம் பெற முடியும். ஸோ செல்வம் பெருக வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பூஜை அறையில் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி வைத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத பயங்கர அளவு வளர்ச்சியை வந்து காண முடியும். சரி வாங்க, அது என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் பல விசேஷமான நாட்களும் அதற்கான விரத முறைகளும் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாகவும் விசேஷமானதாகவும் கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாள் அன்னைக்கு நம்ம வீட்டு பூஜரையில் வைத்து வணங்க வேண்டிய சில பொருட்களால் நம்மளுடைய செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அது என்னவென்று இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை அப்படியே வந்து வாங்கி வைத்துருங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய காசெல்லாம் ஆகாது. அதனால் அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பொருட்களை கண்டிப்பாக வந்து வாங்கி வைங்க. வைகுண்ட ஏகாதசி என்று பூஜையில் வைக்க வேண்டிய இந்த பொருட்கள் வாங்கி வைக்கக்கூடிய அத்தனை பேர் வீட்டில் பெருமாள் வாசம் செய்வார் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வைகுண்ட ஏகாதசி என்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை பூஜை அறையில் வாங்கி வைத்து வணங்குவதற்கு முன்பாக வைகுண்ட ஏகாதசி என்பதை தெரிந்து கொள்ளணும். இந்த ஏகாதசி திதியானது வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு வருது. காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 22/12/23க்கு தொடங்கி மறுநாள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடியுது. மறுநாள் சனிக்கிழமை வந்து 23/12/23 காலை வரைக்கும் வந்து இருந்து முடியுது. ஆகையால் சனிக்கிழமை அன்று தான் கண் விழித்து வழிபாடு செய்ய வேண்டுங்கிறது கிடையாது. நாம் வெள்ளிக்கிழமையே வந்து கண் விழித்து வழிபாடு வந்து செய்யலாம். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை கண் விழித்து வழிபாடு செய்து சனிக்கிழமையோடு நிறைவு செய்து கொள்ளலாம்.
விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் வெள்ளிக்கிழமை மதியத்தோடு உணவு உண்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஸோ ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய வழிபாடெல்லாம் வந்து நடக்கும். ஆகையால் அந்த தினத்தில் நாம் விரத வழிபாடு அனைத்தையுமே செய்யணும். இந்த பூஜை முறையை நாம் செய்யும்போது நம்மளுக்கு உடல் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருக்கிறவங்க காலையில் வந்து பெருமாள் சொர்க்கவாசல் திறப்பதை பார்க்கணும். காலையில் நேரமாக எழுந்து குளித்து விட்டு பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கிறத பார்க்கணும். குளித்துவிட்டு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை வழிபாடு செய்து பார்க்கறது ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயம். அதன் பிறகு பெருமாள் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்தை நீங்கள் பார்த்ததுக்கு பின்னாடி இருந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணும். ஸோ விரதம் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் சொர்க்கவாசல் திறக்கிறத மட்டும் பாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. விரதம் உங்களுடைய உடல் எப்படி இருக்கோ அதை பொறுத்து இருங்க. ஸோ இந்த தினத்தில் வந்து நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்கள் உங்கள் பூஜையில் கட்டாயம் வாங்கி இருக்க வேண்டும். ஒன்று என்னென்னா, நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது பச்சை கற்பூரத்தை வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் இது நீங்கள் வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் ரெண்டாவது ஜாதிக்காயும் வாங்கிக்கோங்க. ஜாதிக்காயை இந்த தினத்தில் வாங்கி பூஜையில் வைக்கிறது அவ்வளோ ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் மூன்றாவது முக்கியமானது என்னென்னா துளசி. துளசியை வந்து நாம் கடையில் வாங்கி அதையும் கொண்டு வந்து வீட்டில் வைக்கணும். ஸோ இந்த மூன்றும் தாங்க வாங்கி பூஜையில் வைக்கணும். காலையில் பெருமாள் கோவிலுக்கு போய் சொர்க்கவாசல் திறக்கிறதெல்லாம் பார்த்துடுறீங்களா? பார்த்துட்டு வரும்போதே கையோடு இந்த பொருட்களை வாங்குங்க. பச்சை கற்பூரம் 5 ரூபா, துளசி 5 ரூபா, அதுக்கப்புறம் ஜாதிக்காய் வந்து ஒரு 10 ரூபா. இந்த பொருட்கள் எல்லாமே கம்மி காசில் வாங்குற மாதிரி நீங்கள் வாங்கி பூஜையில் வந்து வைத்துருங்க, போதுங்க. பெருமாளுக்கு உகந்த இந்த 3 பொருட்களை ஏகாதசி என்று பூஜையில் வைத்து வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதை விட உங்களுக்கு புண்ணியம் வேறு எதுவும் கிடைக்காது. அதை வாங்கி பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் வளருவது யாராலையுமே தடுக்கப்படாது. பூஜை முடிந்த பிறகு இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுக்கப்புறம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விட்டால் கூட போதும். இதனால் வீட்டில் பண கஷ்டம் என்பது அறவே நீங்குவதோடு பணவரவு அதிகரிக்கும். மேலும் இந்த 3 பொருட்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல பெருமாளுடைய வாசம் நிச்சயமாக இருக்கும். பெருமாளுடைய பரிபூர்ண அருளாசியோடு பெருமாளுக்கு உகந்த இந்த பொருட்களை வைத்து வணங்கும் போது விரதம் இருந்து வழிபட்ட பலனை நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் விரதம் இல்லாமல் இருந்தாலும் இந்த பொருட்களையாவது வாங்கி வைக்க மறக்காதீங்க.
இந்த ஆண்டு ஏகாதசி வருவதையும் சொல்லிட்டேன், ஏகாதசியில் என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறதையும் சொல்லிட்டேன். கண்டிப்பாக எல்லாரும் வாங்குவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். வைகுண்ட ஏகாதசியுடைய சிறப்பு, வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இல்லைனா என்ன பொருட்கள் வாங்கணும், விரதம் இருந்தால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வைகுண்ட ஏகாதசியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதையும் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதே போல் நிறைய முக்கியமான ஜோதிட தாள்கள், ஆன்மீக தாள்கள்லாம் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனல்லே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்ப்பீங்கள, அவங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு தாள்களோடு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.